வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் டேக்ஸ் கன்சல்டன்ட். இன்றைக்கி நம்ம சேனலில் இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் பற்றி பார்க்கலாம். இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் வந்து இப்போ ஜென்ரலாக நிறைய பேருக்கு அமுச்சிட்ருக்காங்க. இது வந்தாலே வந்து நிறைய பேர் வந்து பேனிக் ஆகிறாங்க, ஏன் வருது அப்படின்னு தெரியலன்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதோ பெரிய பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறாங்க. எங்கள் கிளைண்ட்ஸ்க்கே நிறைய பேருக்கு இந்த மாதிரி நோட்டீசஸ் வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், இதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்கறனால தான் இந்த வீடியோவை நான் இப்போ போட்டிருக்கேன். என்னென்ன பண்ணால் நம்மளுக்கு நோட்டீஸ் வராமல் தவிர்க்கலான்றதை பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போது உங்களோட கிரெடிட் கார்டு பில் வந்து 1 லேக்குக்கு மேலே இருந்தாலோ, அதே மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் இயரில் ஒரு கார்டில் நீங்கள் வந்து purchase of product or service வந்து 10 லேக்ஸ்க்கு மேலே போனாலோ, இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் ஏஐஸ்ன்னு சொல்லுவாங்க, இதில் வந்து அப்டேட் ஆகிடும் பேங்க் மூலியமாக. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் உங்களோட இன்கத்துக்கும் மேஜராக ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி எதுவும் மேஜர் டிஃப்ரென்ஸ் இல்லை அப்படின்னா நோட்டீஸ் வராது. ஸோ நான் 10 லேக்குக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், எனக்கு கண்டிப்பாக நோட்டீஸ் வருமா அப்படின்னா அப்படி கிடையாது. உங்களோட ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட், அதாவது ஏஐஸில் இருக்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கும் உங்களோட இன்கம் ஸ்டேட்மெண்ட்டுக்கும் கரெக்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நோட்டீஸ் வர்றதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி தான். இதுக்கு நீங்கள் ப்ராப்பராக இயர்லி நீங்கள் ஐடி ஃபைல் பண்ணிகிட்டு இருந்தாலே இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் வர்றப்போ நீங்கள் பேனிக் ஆக வேணாம், ப்ராப்பர் ரிப்ளை கொடுத்துட்டா போதும், இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து வராது. நாங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டனை அஃபோர்டபுள் காஸ்ட்டில் த்ரூ தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது உங்கள் இந்த இன்கம் டேக்ஸ் ஃபைலிங்கை பற்றியான வீடியோ ஏற்கனவே எங்கள் சேனலில் நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது இன்கம் டேக்ஸ் ஃபைலிங்ஸ் பற்றி ஏதாவது வேணும், ரிக்குவயர்மெண்ட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ சொல்லியிருக்கிறது எல்லாமே ஜென்ரலாக இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் வர்றதுக்கான ரீசன்ஸ் மட்டும்தான். இது இல்லாமல் நிறைய செக்ஷன்ஸில் நிறைய நோட்டீஸ், ஸ்பெசிஃபைட் நோட்டீசஸ்லாம் வந்து வரும். அதை பற்றியான வீடியோஸ்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரியான ஃபினான்ஷியல் ரிலேட்டடான வீடியோஸை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you.